வணக்கம் வள்ளுவரே. எங்கள் ஊரில் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவோட மாமியார் பண்ண கொடுமைகளை எல்லாம் கதை கதையாக சொல்லுவாங்க. சரி, அப்போ இவங்க தன்னோட மருமகள் கிட்ட அன்பாக இணக்கமாக நடந்துக்குவாங்களான்னா அதுதான் கிடையாது. ஊரில் இல்லாத கொடுமையெல்லாம் பண்ணுறாங்க. தன்னை மாதிரி தானே தன் மருமகளும்னு நினைக்க வேண்டாமா வள்ளுவரே? உண்மையிலும் உண்மையப்பனே. இந்த மாமியார் மருமகள் விவகாரம் தாங்கிறது இல்லை. நமக்கு பிறர் செய்த துன்பங்களால் நாம் பெரும் துயரம் அடைந்திருந்தாலும் அதே துன்பத்தை நாம் பிறருக்கு செய்வோம். நம்மளை மாதிரி தானே அவங்களுன்னு நினைக்க மாட்டோம். இது அறியாமையா அகம்பாவமா என்னன்னே புரியலை. எப்படி இப்படி நடந்துக்க முடியுதுங்கிற வேதனையைத்தான் தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் என்கொலோ மண்ணுயிர்க்கு இன்னா செயல்னு இன்னா செய்யாமை அதிகாரத்தில், அதாவது நமக்கு துன்பம்னு தெரிஞ்சவங்களை அடுத்தவங்களுக்கு செய்யறது அறியாமை, அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற விதமாக இன்னா செய்யாமை அதிகாரத்தில் 318வது குறளாக எழுதி வச்சேன். நன்று நன்று வள்ளுவரே. தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் என்கொலோ மண்ணுயிர்க்கு இன்னா செயல். நம்மளை மாதிரி தானே மற்றவங்களும்னு உணர்ந்து நமக்கு துன்பம்னு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது, அப்படி செய்யறத அறியாமைன்னு உணர்த்தி செய்யக்கூடாதுன்னு அறிவுறுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.